ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் ஒரு 4 பேரை முக்கிய குற்றவாளியாக கைது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தம் ஒரு 15 ரவுடிங்களை கைது பண்ணியிருக்காங்க தமிழக காவல்துறை. அதில் ரொம்ப முக்கியமானவங்க 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவங்க. திமுகவில் இருக்கிற சதீஷ், அதிமுகவில் இருக்கிற மலர்கொடி, பாஜகவில் இருக்க அஞ்சலை, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஹரிஹரன், இப்படி 4 பேரை கைது செஞ்சுருக்காங்க. அந்த 15 பேர்லேயும் இவங்க 4 பேர் அடங்குவாங்க. இதில் முக்கியமாக இவங்களுக்கெல்லாம் ஒரு மூளையாக செயல்பட்டவங்க தான் அந்த மலர்கொடி அப்படிங்கிறவங்க. அவங்க அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க. இவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, ட்ரிப்ளிகேன் ஜாம்பஜார் பகுதியில் தோட்டம் சேகர் அப்படிங்கிற ஒரு ரவுடி, பிரபலமான ரவுடியை இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இவங்களுக்கு அழகுராஜ், பாலாஜின்னு 2 ஆண் பிள்ளைங்கள் பிறந்தாங்க. இந்த பசங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வயது 4 வயது இருக்கிற நேரத்தில் சிவகுமார் அப்படிங்கிற ஒரு ரவுடியால் அவர் கொல்லப்பட்டார், இந்த தோட்டம் சேகர். இந்த பசங்க அழகுராஜும் பாலாஜியும் வளர்ந்தது உடனே இவங்க அப்பாவை தோட்டம் சேகரை கொலை செஞ்சது இந்த சிவகுமார் தான் அப்படின்னு அவங்க தாய் சொல்லி கொடுத்து வளர்த்துட்டே இருந்தாங்க. இந்த சிவகுமாரால் தான் நம்ம அப்பா இறந்தார் அப்படின்னு சொல்லி அதை மனசில் வச்சுட்டு வைராக்கியமாக இருந்த இந்த அழகுராஜும் பாலாஜும் ஒரு கட்டத்தில் சிவகுமாரை கொலை செய்கிறாங்க. அதில் அவங்க ரொம்ப பிரபலமான ரவுடியாக வராங்க, கைது செய்யப்படுறாங்க காவல்துறையினால். இப்படி அவங்க ஒரு கருவியாக செயல்பட்டாங்க ரவுடிசத்துக்கு. இப்போது இந்த மலர்கொடிக்கு உதவியாக செயல்பட்டவங்க திருநின்றவூரில் இருக்கிற அருள் அப்படிங்கிறவர். இந்த அருள் யாருன்னா ஆற்காடு சுரேஷோட மச்சான். இவங்களுக்கு எப்படியாவது இந்த கொலை வழக்கில் எப்படியாவது கொலை செய்திடணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த கொலை வழக்கை விசாரித்த விசாரணையில் இவங்க திடுக்கிடும் தகவல்களெல்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. இவங்களை முக்கியமாக இவங்க சிக்கினதுக்கான காரணமே இவங்க அந்த மலர்கொடி மூலமாக 50 லட்சம் ரூபாவை வங்கி பரிமாற்றத்தில், பணப்பரிமாற்றத்தில் தான் இவங்க சிக்கினாங்க. அதே போல் பாஜகவில் இருக்கிற அஞ்சலையும் அவங்களும் கட்ட பஞ்சாயத்து இப்படி பல்வேறு வழக்குகள் அவங்க மேலே நிலுவையில் இருக்குது. அவங்களும் இவங்களோட தொடர்பில் இருக்கிற ஆட்கள். இவங்கெல்லாம் ஒரு கேங். இந்த அஞ்சலையும் இன்றைக்கி நைட்டு கைது பண்ணாங்க அவங்கள புளியந்தோப்பில் வச்சு. அதே மாதிரி அவங்களும் பாஜகவை சேர்ந்தவங்க, அந்த அஞ்சலைங்கிறவங்க. அவங்கள பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி தமாகாவில், அதாவது அதுபோல் தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க ஹரிஹரன். இந்த மலர்கொடி அதிமுகவில் இருக்கவங்க தான் அவங்க குற்றவாளின்னு அவங்க சந்தேகப்பட்டு கைது செய்யப்பட்ட உடனே அதிமுகவிலேருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து அவங்க நீக்கப்பட்டாங்க. அதே மாதிரி பாஜகவிலேருந்து அஞ்சலை குற்றவாளி அப்படின்னு சந்தேகிக்கப்படுற நிலைமையில இருந்து அவங்க கைது செய்யப்படும் போது அவங்களையும் கட்சியிலேருந்து நீக்கினாங்க. அதுக்கப்புறம் இந்த தமாகாவில் தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்கிற ஹரிஹரன் இவரும் இவங்களுடைய கூட்டாளியாக இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒரே டீம். இவர் மேலேயும் சந்தேகப்பட்டு காவல்துறை கைது செய்யும் போது இவரையும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து GK Vasan அவர்கள் நீக்கிட்டார், அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து. இப்போது இவங்களுக்கெல்லாம் இன்னொருத்தரும் ஒரு மூளையாக செயல்பட்டிருக்காரு. அவர் திமுகவை சேர்ந்த சதீஷ். அவரும் அப்படி கைது செய்யப்படும் போது அவங்களும் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இவங்களுக்குள்ளே இருந்த அந்த பண பரிமாற்றம் 50 லட்ச ரூபா பண பரிமாற்றத்தில் ஒவ்வொருத்தரும் போலீஸ்கிட்ட வசமாக சிக்கியிருக்காங்க. இவங்களுடைய அஜெண்டா இவங்க போட்டு தள்ளணும், ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே இவங்க செயல்பட்டாங்க. அந்த நோக்கத்தில் செயல்பட்டு இவங்க காவல்துறை மூலமாக சந்தேகிக்கக்கூடிய நபராக இருந்து இவங்க 4 பேருமே மாட்டிக்கிட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் ரொம்ப ரொம்ப முக்கிய புள்ளியாக 15 ரவுடியில் இந்த 4 ரவுடிகள் தான் ரொம்ப முக்கியமான ரவுடிகள். அவங்க இப்போ இனிமேல் குற்றவாளி நிரூபிக்கப்படணும். கோர்ட் இவங்களுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கு எல்லாருமே சிபிஐ விசாரணை வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. சிபிஐ விசாரணைக்கு வந்த வழக்குகள் நிறைய இன்னமும் நிலுவையில் இருக்குது. ஆனாலும் சிபிஐ விசாரணை வேணும், அப்போ தான் இந்த லோக்கல் பாலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க யாரையும் காப்பாற்ற முடியாது. சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ளே வந்தால் எந்த ஒரு ரெஃபரன்ஸும் பண்ண முடியாது அப்படின்றதுனால எதிர்க்கட்சிகள் எல்லாம் சிபிஐ விசாரணை கேட்டுட்ருக்காங்க. ஆனால் அது ஒரு பக்கம் கேட்டுகிட்டே இருந்தாலும் எல்லா கட்சியிலையும், அதாவது அதிமுகவில், பாஜகவில், தமிழ் மாநில காங்கிரஸில் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் நிர்வாகிகள், ஏற்கனவே இப்போ இருந்த நிர்வாகிகள் அவங்களாம் இந்த ரவுடிசத்தில் இருந்தாங்க அப்படின்றது கட்சியை விட்டு நீக்கும் போது தான் தெரியுது. அதனால் இந்த வழக்கு எந்த கோணத்தில் போகும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இது அடுத்தடுத்த கோணத்துக்கு போகும்போது உங்களுக்கு நான் தகவல்களை பரிமாறுறேன். நன்றி, வணக்கம்.